இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காய் தொக்கு. பாவக்காய் தொக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு பாவக்காவை நான் கட் பண்ணி இது பாருங்கள், உள்ளே இருக்கிற சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு அலம்பி வச்சுருக்கேன் நான். இதை நம்ம இப்போது நான் அடுப்பத்தை வச்சு தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுங்க. உப்பு கொஞ்சம் கொஞ்சம் தோணை இருக்கிற மாதிரி போட்டுக்கணும் உப்பு. இப்போ இதை நல்லா இப்படி கலக்கி விட்டுட்டு இந்த பாவக்காய் வந்து இதில் வேகணும், இந்த தண்ணியில் வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம தொக்கு பண்ண முடியும். இது வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பாவக்காய் வந்து வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து எடுத்துக்கலாம். இவ்வளோ வெந்தால் போதும். ஃபுல்லாகவே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இருத்துட்டு ஒரு பாத்திரத்தில் இருத்துட்டு வந்துடுவோம். இருத்துட்டு நம்ம எப்படி தொக்கு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து அடுப்பத்தை வச்சுருக்கேன், கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு கரண்டி. அதில் எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்துருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம். ஒரு 10 பல்லு பூண்டு. இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த பாவக்காய் வந்து நம்ம மாதத்தில் ஒரு டைமாச்சும் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உடம்புக்கு நல்லது. பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. ஏதாவது கிருமி பூச்சிங்க இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு போகும். பாவக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம சுகர் கூட பாவக்காய் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணும். இதை நல்லா வதக்கணும். நல்லா கொஞ்சம் நல்லா ப்ரௌனாகவே வதக்கணும். பாருங்கள், வெங்காயம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆயிருக்குன்னு. நல்லா நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து ஒரு 2 தக்காளி, ஒரு வெங்காயம் 2 தக்காளி. இப்போ இந்த தக்காளியை நல்லா மேஷ் ஆகணும். இதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி மேஷ் ஆகிறதுக்கு தேவையான உப்பே சேர்த்துக்கலாம். நான் ஃபுல்லாகவே உப்பு சேர்த்துட்டேன். தேவையான தொக்குக்கு வேண இந்த உப்பு சேர்த்துட்டேன்.
பாருங்க, தக்காளியும் நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து வேக வச்சு வச்சிருந்த பாவக்காவை போட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பாவக்காய் சேர்த்துருக்கேன். இந்த பாவக்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் எண்ணெய் தோணை சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கணும். பாவக்காய் நல்லா வதங்கி வரணும். இதிலே வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாத்தூள், ஹோம்மேட் மிளகாத்தூள். இது நீங்கள் வேணும்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரேன் நான், நீங்கள் அதில் ஆர்டர் கொடுத்துக்கலாம். நான் வந்து நலங்கு மாவு, ஊறுகாய் பொடிகள் எல்லாமே நான் செஞ்சு தரேன். அனைத்து பொருளுமே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு டைம் வாங்கி பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் வாங்க தோணும். எங்கள் மிளகாத்தூள், சீக்கா, குளியல் பவுடர் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் வாங்கி பாருங்கள். இந்த பொடி வந்து நான்வெஜ், வெஜிடேரியன் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லா குழம்புக்குமே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த பாவக்காய் பாருங்க, பாவக்காய் தொக்கு எப்படி பாருங்க. இது நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதக்க தான் நேரம் பிடிக்கும். நல்லா வதக்கி பாருங்க. அந்த பாவக்காய் நம்ம போட்ட அடையாளமே தெரியல, பொடிசாயிடுச்சு. அந்த மாதிரி வதக்கணும். கொஞ்சம் எண்ணெயும் தோணா இருக்கணும், கொஞ்சம் மிளகாத்தூளும் தோணா இருக்கணும். நீங்கள் இப்படி பண்ணி பாருங்க. இது வந்து எல்லா சாதத்துக்குமே நல்லா இருக்கும். நம்ம மிளகாய் கிள்ளின சாம்பார், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே, மோர் குழம்பு எது வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். பாவக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த உப்பு மஞ்சத்தூளை நம்ம போட்டு வேக வைக்கிறதுல வந்து அந்த கசப்பெல்லாம் கொஞ்சம் போயிடும். நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப கசப்பே தெரியக்கூடாதுன்னா நீங்கள் பாவக்காவை புழிஞ்சு எடுத்துக்கணும். நான் வந்து அப்படியே தான் இருத்தேன், அப்படியே இருத்துட்டு தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் லைட்டு கொஞ்சம் கசப்பு இருக்கும். உங்களுக்கு சுத்தமாக கசப்பே வேண்டாம்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒட்டை புழிஞ்சுட்டு போட்டுக்கோங்க. இதை பாருங்க, நான் நல்லா நல்லா வந்து நல்லா வதக்கியிருக்கேன். எப்படி இந்த பாவக்காய் வந்து இருந்த அந்த ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பே மாறிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.